எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல 64 சிவமூர்த்திகள்ல இரத்த பிச்சா பிரதான மூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். பிரம்மதேவன் ஆணவம் கொண்டு சிவபெருமானை பார்த்து நானே பெரியவன் என்று ஏளனமா சிரித்தும் இகழ்ந்தும் பேசுறான். பிரம்மாவை போல யாரும் அகந்தை கொள்ளக்கூடாது அப்படின்னு நினைச்ச சிவபெருமான் பைரவரின் ரூபத்தை எடுத்து பிரம்மாவின் 5 தலையில ஒரு தலைய திருகி எடுத்துடுறாரு. பிரம்மாவின் தலையில் உள்ள மண்டை ஓடு, அதாவது கபாலம், சிவபெருமானின் கையிலேயே ஒட்டிக்கிச்சான். உடனே இறைவன் பைரவரை அழைத்து அங்கிருந்த முனிவர்கள், ரிஷிகள், தவசிகள் இவர்களிடமிருந்து இரத்த பலி ஏற்கும் பொருட்டு கட்டளையிடுறாரு. அதனால பைரவர் அவர்களிடமிருந்து இரத்தத்தை தன்னோட சூலாயுதத்தால குத்தி அவர்களின் உடம்பிலிருந்து வழிந்த இரத்தத்தை கபாலத்துல பிடிக்கிறார். அதுக்கப்புறம் தேவலோகம் சென்று தேவர்களின் இரத்தத்தை பிடிக்கிறார். காலவேகன், கனைமுகன், சோமகன், ஆலகாலன், ஆதிபவன் ஆகிய கண தலைவர்களுடன் சேர்ந்து தேவர்கள், முனிவர்கள் இவங்க கிட்ட இருந்தா இரத்த பலியை பெறாரு. அடுத்து வைகுண்டம் போறாரு. அங்க திருமாலின் முதற் காவலனான விஸ்வக்சேனன் அங்க வீற்றிருக்கான். திருமாலின் சாயலிலே தண்டு, கோதண்டம், சங்கு, கடகம், சக்கரம் இவற்றோட திருமால் காட்சி அளிக்கிறார். அங்கு வந்த பைரவர் இரத்த பலியினை கொடுக்கும்படி கேட்கிறார். பைரவனின் பெருமை அறியாத அந்த முதற்காவலன் என்ன மீறி நீ திருமால் கிட்ட செல்ல முடியாது அப்படின்னு சொல்லி அவனை தடுக்க முயல்றான். பைரவர் அவனை சூளத்தால குத்தி தன் தோள் மேல சாய்ச்சு அவனிடமிருந்து இரத்த பலியை பெற்றிருக்கிறாரு. அதற்கப்புறம் திருமால் முன்னாடி போய் நிற்கிறார். பைரவரை வணங்கி போற்றிய திருமால், எம்பெருமான் இங்கு எழுந்தருள் இருப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்கிறார். இரத்த பலிக்காக வந்தோம், உம்முடைய இரத்தத்தை சீக்கிரம் தருக அப்படின்னு பைரவர் சொல்றாரு. அதை கேட்ட திருமால் அவரே முன்னாடி வந்து ரத்தத்தை அளிக்க தயாராகிறாரு. தன்னோட நெற்றி நரமொன்றை பிளந்து அதன் வழியே பெருகிய ரத்தத்தை பலியாக அவர் கொடுக்கிறார். ரத்தமானது அதிகமான அளவில் வெளியேறிய காரணத்தினால திருமால் மயக்க நிலையை அடைகிறார். திருமாலிடம் இரத்த பலியை ஏற்றுக்கொண்ட பைரவர் திருமாலை மயக்கத்திலிருந்து விடுவிக்கிறார்.
மயக்கம் தெளிந்த திருமால் தன்னோட வாயிற்காவலனான விஸ்வக்சேனனின் பிழையை பொருள் தருளுமாறு கேட்கிறார். பைரவரும் அவனை விடுவிக்கிறார். இப்படி பிரம்ம கபாலத்தில் இரத்த பலி ஏற்க பைரவர் சென்ற கோலம்தான் இரத்த பிக்ஷா பிரதான மூர்த்தி கோலம். இரத்த பலி ஏற்பது அப்படிங்கிறது ஆணவத்தை அழிக்கிறத குறிக்கும் தத்துவம். இறைவனால படைத்தல் தொழிலையும் காக்கும் தொழிலையும் பெற்றவங்க பிரம்மாவும் திருமாலும். இறைவனால இந்த சக்தியை பெற்ற அவர்கள் பரம்பொருள் தாங்களே அப்படின்னு நினைக்க தொடங்குறாங்க. இது எதனால ஏற்படுது அப்படின்னா, பெரும் பொறுப்பை ஏற்று பணிபுரிபவர்கள் மதிமயக்கமும் ஆணவமும் கொள்வது என்பது வினைகளின் காரணமா தோன்றுது. அதை ஆரம்பத்திலே அறிஞ்சு எச்சரிக்கையோடு செயல்பெற்று மாற்றிக்கொள்பவர்கள் தப்பிச்சுக்கிறாங்க. இதை அறிய முடியாதவங்க தண்டனையை பெற்ற பிறகு தெளிவடைகிறாங்க. இறைவனாகிய மருத்துவன் உயிர்களின் இரத்தத்திலே ஆணவம் என்கின்ற விஷம் கலந்துவிடக் கூடாது என்பதற்காக இரத்த பலியை வாங்கினார் என்பது இதன் அடிப்படை தத்துவம். தியாகமின்றி நமக்கு விடுதலை என்பது கிடையாது. பலி கொடுப்பது என்பதும் தியாகம் செய்வது என்பதும் இங்க ஒரே பொருளை குறிக்குது. சில தியாகங்களை செய்வதனால் நன்மைகளை நம்ம பெற முடியும் அப்படிங்கிறத ஒரு சான்றின் மூலமா நம்ம அறியலாம். பாண்டவர்கள் சார்பா ஸ்ரீகிருஷ்ணர் கௌரவர் சபைக்கு தூது வந்தப்போ பாண்டவர்களுக்குரிய பங்கை அளித்து சமாதானமாக போகும்படி வலியுறுத்துறாரு. ஆனா துரியோதனன் அதை மறுத்து பேசுறான். சூதாட்டத்துல இழந்த ராஜ்யத்தை அவங்க எப்படி திருப்பி கேட்கலாம் அப்படின்னு வாதாடுறான் துரியோதனன். நிறைய அதர்மங்களை செய்துட்டு ஒரு உத்தம குணம் படைத்தவன் போல அவன் கௌரவர் சபையில பேசுறான். உடனே ஸ்ரீகிருஷ்ணர் 5 கிராமங்களையாவது அவர்களுக்கு கொடுத்து சமாதானமாக போகும்படி சொல்றாரு. கொடியவனான துரியோதனன் பாண்டவர்களுக்கு ஊசி முனை நிலம் கூட தர முடியாது அப்படின்னு சொல்லிடுறான். அப்போ ஸ்ரீகிருஷ்ணர் சொல்றாரு, பாண்டவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பங்கை தராட்டி யுத்த களத்துல கௌரவர்கள் அனைவரும் உயிரை இழப்பாங்க அப்படின்னு எச்சரிக்கை விடுறாரு. சான்றோர்கள் எல்லாம் சொல்லுவாங்க, ஒரு குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக ஒரு மனிதனை தியாகம் செய்யலான்னு, ஒரு கிராமத்தை காப்பாத்த ஒரு குடும்பத்தை தியாகம் செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு நாட்டையே காப்பாத்த ஒரு கிராமத்தையே தியாகம் செய்யலாம் அப்படின்னு சான்றோர்கள் சொல்லுவாங்க. கௌரவர் குலம் அழியாமல் இருக்க இந்த துரியோதனன் ஒருவனை தியாகம் செய்யறதுல தவறு இல்லை அப்படின்னு திருதராஷ்டிரன் கிட்ட சொல்றாங்க. அவ்வாறு அவனை தியாகம் செஞ்சிருந்தா கௌரவர்கள் குலமாவது பிழைச்சிருக்கும். ஆனா துரியோதனன் விருப்பப்படியே எல்லாம் நடக்கட்டும் அப்படின்னு திருதராஷ்டிரன் சொல்லிடுவாரு. அதனாலதான் அந்த குலமே அழிஞ்சு போச்சு.
இந்த இரத்த பலியானது ஒவ்வொருவருடைய உள்ளத்திலையும் பணிந்து ஆணவம் என்கின்ற நஞ்சினை வெளியேற்றுவதற்காக ஏற்கப்பட்ட பலியாகும். அதாவது உயிர்களின் நலனுக்காக கொடைத்தன்மையுடன் இந்த பலியினை ஏற்ற மூர்த்தி என்றும் எம்பெருமான சொல்லலாம். தேவர்களின் அகந்தை நிறைந்த இரத்தத்தை பலியேற்று அவர்களின் அகந்தையை ஒழித்ததால் சிவபெருமானுக்கு இரத்த பிச்சா பிரதான மூர்த்தி என்ற பெயர் வருது. நாம் ஆணவத்தாலோ குணத்தாலோ ஆற்றலாலோ உயிர்களுக்கு தீங்கை விளைவித்தால் பைரவரை அனுப்பி இரத்த பலியினை இறைவன் ஏற்றதைப் போல பல வடிவங்கள்ல இறைவன் தன்னோட ஆற்றலை வெளிப்படுத்தி செருக்கை அடக்கி விடுவான் என்பதை உணர்த்துறது தான் இந்த இரத்த பிச்சா பிரதான மூர்த்தி தத்துவம். இம்மூர்த்தியை காசியில தரிசனம் செய்யலாம். தேவர்களின் அகந்தையை அழிக்க இரத்த பிச்சை ஏற்க தோன்றிய திருத்தலம் இக்காசி திருத்தலம். இத்தலத்தை தரிசித்தால் பாவங்கள் துளையுமாம். இப்போ சேக்கிழாரால எழுதப்பட்ட பெரிய புராணம் திருநாவுக்கரசரின் வரலாற்றை பற்றி கூறும் ஒரு பாடலை பற்றி பார்ப்போம். அன்ன நாடு கடந்து கங்கை அணைந்து சென்று வளம் கொள்ளும் மின்னு வேணியர் வாரணாசி விருப்பினோடு பணிந்து உண்டபின் அணைந்தவர் தம்மை அங்கண் ஒழிந்து கங்கை கடந்து போய் மண்ணு காதல் செய் நாவின் மன்னவர் வந்து கற்சூரம் முந்தினார். அதாவது கங்கையாறு அணைந்து சென்று வளமாக வரும் ஒளி நிறைந்த சடையுடைய சிவபெருமான் எழுந்தருளியுள்ள வாரணாசியை விருப்பத்துடன் வணங்கிவிட்டு தம்முடன் வந்த அடியவர்களை அவ்விடத்தில் விட்டுவிட்டு கங்கை கரையை கடந்து பொருந்திய காதல் செய்யும் திருநாவுக்கரசர் கல் நிரம்பிய மலைக்கானல்களை கடந்தார் அப்படின்னு திருநாவுக்கரசரின் பயணத்தை பத்தி இந்த பாடல் விளக்குகிறது. எனவே நாமும் காசியில் வீற்றிருக்கும் எம்பெருமானை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.